எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன முறை வெற்றி பெற்ற 75 தொகுதி வெற்றி பெறதே கடினமாயிரும். 5 முனை போட்டினா அப்படிதான் முடியுங்க. 5 முனை போட்டி மாதிரி தான் நான் ஆரம்பத்துல இருந்து அப்படிதாங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். 4 முனை இல்லைங்க, 5 முனை. என்ன காரணம்னா 4 இடத்துல இடம் கிடைக்காதவங்க என்ன அரசியலை விட்டு வெளியிலேயே போக முடியும்? இப்ப இங்க வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம் சொற்பம். அதிகபட்சமா 4% தாங்க வரும். 1%ல இருந்து 4% தான் வின்னருக்கும் ரன்னருக்குமான வித்தியாசம். அப்போ 4% வித்தியாசங்கிறது ரொம்ப பெரிய வித்தியாசம். மொத்தத்துல 5% வித்தியாசம் வந்தா திமுக 200 சீட் ஜெயிச்சிருங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னிகரற்ற தலைவர்னா யாரோடய கூட்டணி கிடையாது தானே அப்ப சொல்லணும். எந்த ஆதரவையும் இழக்காமல் இருப்பது தாங்க வெற்றிக்கான சூத்திரம். எதிர்ப்பவனையெல்லாம் நீங்க வந்து நீக்கிறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா கடைசியில நீங்கள் வந்து மக்கள் மனதிலிருந்து நீக்கப்படுவீங்க. அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விஜய் போகவே மாட்டாருங்க. 234 தொகுதியிலும் கேண்டிடேட்லாம் போடலாம், விஜயும் எடுக்கலாம், 234 தொகுதியிலும் எடுக்கலாம். நாங்க 4% வாங்கினா அவர் 15% வாங்கலாம், இல்லைன்னா 10% வாங்கலாம். ஆனா வெற்றி பெற முடியாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளவு சதி வலைகள் இருக்குல்ல சார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்பவே மெயினான ஒரு ஃபேக்டர். அவங்க சிதறுண்டு போயிருக்கிறதுங்கிறது விஜயினுடைய வருகை எதிர்பார்க்கிறதை விட பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட வரலன்னா அது மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஆயிடும் அப்படின்னு உங்களை போன்றவங்கலாம் தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி 2 பாமகவா இப்ப ஆகி போச்சு. அது ஒரு பக்கம் ஒரு தலைவலி. மற்றொரு பக்கம் இப்போது பிரிந்தவர்களெல்லாம் ஒரு சேர்ந்து நாங்க எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தாம விட மாட்டோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் உறுதிமொழியோட சென்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து தனிமையில் நிப்பாரா அல்லது எப்படி அவர் ஸ்டாண்ட் எடுக்க போறாரு, அது சம்பந்தமா இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படல. அது ஒரு பக்கம். நாம் தமிழர் சீமான் ஒரு 4 கார்னர் பிளஸ் கூடுதலா இப்ப இவங்க ஒரு விஜய் கூட போறாங்களா இந்த செங்கோட்டையன் பிரிந்தவர்கள் எல்லாம், அல்லது இவங்க ஒரு 5th கார்னரா போனாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தேர்தல் வளர்ச்சிக்கு, அவருடைய அந்த அதிமுகவுடைய வாக்கு வங்கிக்கு எவ்வளவு பெரிய பாதகம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
பெரிய சேதாரம் ஏற்படுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன முறை வெற்றி பெற்ற 75 தொகுதி வெற்றி பெறதே கடினமாயிரும். 5 முனை போட்டினா அப்படிதான் முடியுங்க. 5 முனை போட்டி மாதிரி தான் நான் ஆரம்பத்துல இருந்து அப்படிதாங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பல பேட்டிகளையும் சொல்லியிருக்கேன். 4 முனை இல்லைங்க, 5 முனை. என்ன காரணம்னா 4 இடத்துல இடம் கிடைக்காதவங்க என்ன அரசியலை விட்டு வெளியிலேயே போக முடியும்? அவங்க 5வது முனைக்கு வரதான் செய்வாங்க. ஏதோ 3% 4% ஓட்டு பிரியத்தான் செய்யும் அதுல. இப்ப இங்க வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம் சொற்பம். அதிகபட்சமா 4% தாங்க வரும். 1%ல இருந்து 4% தான் வின்னருக்கும் ரன்னருக்குமான வித்தியாசம். அப்போ 4% வித்தியாசங்கிறது ரொம்ப பெரிய வித்தியாசம். மொத்தத்துல 5% வித்தியாசம் வந்தா திமுக 200 சீட் ஜெயிச்சிருங்க. என்ன காரணம்?
200. ஓ!
ஆமா, அதாவது 1வது இடம் 2வது இடம். இப்போ நீங்க ஒரு சாதாரண கால்குலேஷன் போடுங்க.
ம்.
100 ஓட்டுங்க மொத்தம்.
100 ஓட்டுல திமுக வந்து வெறும் 350 ஓட்டு தான் வாங்குது. அப்போ 650 ஓட்டு திமுகவுக்கு எதிரான ஓட்டு, அப்படிதானே?
எஸ்.
இந்த 350 ஓட்டுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க 300 ஓட்டு வாங்குறாங்க. அப்ப 650 ஓட்டு அதுல கழிஞ்சு போச்சு. மிச்சம் 350 ஓட்டு தான் இருக்கு. இந்த 350 ஓட்டுல மூணாவது இடத்துல இருக்கிற விஜய் மாதிரியானவர்கள் 150 ஓட்டு வாங்குறாங்க, அது கழிஞ்சு போச்சு. மிச்சம் 200 ஓட்டு தான் இருக்கு. 200 ஓட்டுல சீமான் மாதிரியானவர்கள் 100 ஓட்டு வாங்குறாங்க, அது கழிஞ்சு போச்சு. அந்த மீத 100 ஓட்டு தான் இருக்கு. இந்த 100 ஓட்டுல வந்து இன்னொரு அஞ்சாவது அணி வந்து அவங்க 50 ஓட்டு வாங்குறாங்க, அது கழிஞ்சு போச்சு. மிச்சம் இருக்கிற 50 ஓட்டு வந்து என்ன ஆகும்? மிச்சம் இருக்கிற 50 ஓட்டு சுயேட்சைகள் பிரிச்சிருவாங்க. அதாவது 350 ஓட்டை வச்சு ரெண்டாவது அணிக்கும் முதல் அணிக்கும் ரன்னருக்கும் வின்னருக்கும் இடையிலான வித்தியாசம் 5% வந்தா தியரிட்டிக்கலி ஸ்பீக்கிங் 234 தொகுதியும் ஜெயிக்கணும் தியரிட்டிக்கலி.
ஓகே.
ஆனா தியரிட்டிக்கலி அப்படி வராது. என்ன காரணம்னா தொகுதிகளில் வந்து கேண்டிடேட் மெரிட் இருக்கும்.
எஸ்.
அந்த கேண்டிடேட் மெரிட்டுக்கு ஒரு ஓட்டு உண்டுங்க. அது நம்ம கால்குலேஷன்லேயே பொருந்தியே வராது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கேண்டிடேட் வந்து இவருக்கு ஓட்டு போட்டா நல்லதுங்கன்னு ஜனங்க நினைப்பாங்க. இப்போ BJP
இதுக்கு the best எக்ஸாம்பிளா நம்ம லாஸ்ட் டைம் நாடாளுமன்றத்துல கோவை தொகுதியை வந்து சுட்டிக்காட்டுவாங்க. அண்ணாமலை அவர்கள் 4 லேக்ஸ் ஓட்ஸ வந்து கிராஸ் பண்ணியிருப்பாரு. திமுக 5.5 லேக் வாங்கிருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
ஏடிஎம்கே ஒரு 1.5 லேக் வாங்கிருந்துச்சு. சோ ஏடிஎம்கேவும் அண்ணாமலை ஓட்டை நம்ம கூட்டணும் அப்படின்னா திமுகவோட 1.5 லட்சம் ஓட்டு கூட வந்திருக்கும் அப்படின்னு கூட.
இல்ல, நீங்க நாகர்கோயில்ல இப்போ எம்ஆர் காந்தி இருக்காருங்க. அவரு தனிப்பட்ட முறையில் அந்த தொகுதியில வந்து அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கு. பிஜேபி அவர் மீண்டும் நிறுத்தப்பட்டால் மீண்டும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் இருப்பாங்க. அதை வந்து அந்த மைக்ரோ கால்குலேஷனை நம்ம வந்து போட முடியாது. அப்ப அதுல வந்து ஒரு 30 தொகுதியோ 40 தொகுதியோ போகத்தான் செய்யும். அப்போ 5% டிஃபரன்ஸ் இருந்ததுன்னா வின்னர் வந்து டேக்ஸ் ஆல். ஏன்னா நம்மளோட சிஸ்டம் அப்படிதாங்க. நம்மளோட பிரதிநிதித்துவ ஜனநாயக முறையில ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் இல்லைங்கிறதுனால வின்னர் டேக்ஸ் ஆல், ரன்னர் வந்து லூசஸ் எவ்ரிதிங். நீங்க எத்தனையோ இதில் பார்க்கலாங்க. நான் 71 எங்க தேர்தல் பெரிய அளவுக்கு காமராஜர் ராஜாஜி கூட்டணிங்க, பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான இது. சிவாஜி வந்து அதுக்கு ஆதரவு, கூட்டம் கூட்டமா பேசுறோம். ரொம்ப ரொம்ப சின்ன டிஃபரன்ஸுங்க. 200 சொச்சம் தொகுதி திமுக கூட்டணி ஜெயிச்சுது. வெறும் 15 தொகுதி தாங்க கிடைச்சது காமராஜர் தலைமையிலான கூட்டணிக்கு. என்னன்னா நம்மளோட சிஸ்டமே அப்படியான சிஸ்டம். இது வந்து இதோட ப்ராப்ளம் அது. அப்போ இதை வந்து உணர்ந்து நடக்கிற தலைவர்கள் சின்ன சின்ன ஆதரவு கூட நம்ம இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கேர்ஃபுல்லா இருப்பாங்க. கடைசி நேரத்துல பாருங்களேன், லெட்டர் பேட் பார்ட்டியெல்லாம் கூப்பிட்டு கலைஞர் பேசுவாரு, எம்ஜிஆர் பேசுவாரு. என்னன்னா அவன்கிட்ட இருக்கிறது ஒரு 200 ஓட்டு தான் இருக்கும். 200 ஓட்டை நம்ம விட்டுறக்கூடாது. அதிகபட்சமா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவனுக்கு டிஃபன் காஃபி கொடுத்து உபசரிச்சானாலே அவன் மகிழ்ச்சியா இருக்கான். சீட்டே கொடுக்கணும். கலைஞர் எதயத்துல சீட்டு கொடுப்பாரு கடைசியில.
எதயத்துல கொடுத்துட வேண்டியதானே? 234 தொகுதியில எப்படிங்க கொடுக்க முடியும்?
ம்.
எதயத்துல கொடுத்துருவோம், பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனா வெற்றிக்கான சூத்திரம் அது. எந்த ஆதரவையும் இழக்காமல் இருப்பதுதாங்க வெற்றிக்கான சூத்திரம். எதிர்ப்பவனையெல்லாம் நீங்க வந்து நீக்கிறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா கடைசியில நீங்கள் வந்து மக்கள் மனதிலிருந்து நீக்கப்படுவீங்க. அப்ப அதிமுக உட்கட்சி விவகாரத்துல எப்போதுமே பிஜேபி தலையிட்டு தான் இருந்தது ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு பிறகு. இதுவே வந்து ஜெயலலிதா அம்மா காலத்துல மோடி வெளியில நின்று போயஸ் கார்டன் வாசல்ல நின்று சீட்டுக்கு கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லியும் அவங்க ஒத்துக்கிடல. மோடியா லேடியா கொஸ்டின் அப்படிதான் வந்துச்சு. 2014 தண்டனை, பெரிய பிரச்சனை.
ஆமா.
அதுக்கு பிறகு 2016 அவங்க அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிடலையே, எப்போதுமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தன்னிகரற்ற தலைவர்னா யாரோடையும் கூட்டணி கிடையாது தானே அப்ப சொல்லணும். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, யாரோடையும் கூட்டணி கிடையாதுங்க, வேணா எங்களோட வாங்க, ரெட்டை இலை சின்னத்துல நில்லுங்க, இவ்வளவுதானே பாயிண்ட். 2016 பாயிண்ட். ஒரே ஒரு தலைவர் தான் தமிழ்நாட்டுல அந்த முடிவை எடுத்தாங்க, அதிமுக.
ஆமா.
அப்படியான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கணும். அப்படி வல்லமை இல்லை. எடப்பாடி பழனிசாமியை கூட அதை ஒத்துக்கிடுவாரு. ஏன்னா போன தேர்தல்லங்க பெரும்பாலான தொகுதிகளில் வந்து தோல்வி, சில இடங்கள்ல டெபாசிட் போயிடுச்சு. 2024 தேர்தல் இன்னைக்கு கூட முரசொலியில தலையங்கத்துல பச்சை பஸ் எடுத்துக்கொண்டு பசப்பு வார்த்தைகளை பேசுகிறார் பழனிசாமின்னு பழைய பாணியில திட்டியிருந்தாங்க.
ம். ம்.
ரொம்ப பழைய பாணியில எங்களோட ஆரம்ப காலகட்டத்துல இதை மாதிரியாக பேசுவோம். அப்போ அந்த தோல்வி பட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு, எத்தனை இடத்துல 3வது இடத்துக்கு போனாங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல 4வது இடத்துக்கு போனாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு கிடைத்த ஓட்டு 2024 இவ்வளவுதானே. இது சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரித்து பார்த்தால் முரசொலி தலையங்கம் தான் 222 தொகுதியில வந்து அதிமுக தோத்து போச்சுன்றாங்க. அவங்க கால்குலேஷன் 200 தொகுதியில வெற்றிங்கிற கால்குலேஷன் இதை பேஸ் பண்ணி 2024 பேஸ் பண்ணி. அப்கோர்ஸ் நான் அப்படியே வரும்னு நான் சொல்ல வரல. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வேற, மக்களவை தேர்தல் வேற. 6 தொகுதி சேர்ந்த ஒரு எம்பி, அதுல 1000 ஓட்டு 2000 ஓட்டுல ஜெயிச்சா அதெல்லாம் ஒரு வெற்றி கணக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்ப விருதுநகர்லாம் ரொம்ப சொற்ப ஓட்டு,
பட் ஆனா பெர்சென்டேஜ் டேலி ஆகும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
பெர்சன்டேஜ் டேலி ஆகாதுங்க, கண்டிப்பா குறையும். அதாவது அதிமுகவோட பெர்சன்டேஜ் பிஜேபியோட பெர்சன்டேஜ் அப்படியே சேர்ந்தா கம்பைன்டு பெர்சன்டேஜ் வந்துரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
என்ன காரணம்னா அப்போ பிஜேபி அண்ணாமலை இருந்தார்.
ம். ஓகே.
அண்ணாமலை வைத்த வாதம் என்னன்னா, கழகங்களே வேண்டாம், பிஜேபி தலைமை ஒரே, அது பழைய காமராஜர் வசனம் தாங்க.
ஆமா, ஆமா. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
அது எங்களுக்கு 70 71 வசனம், 72 73 வசனம் அது காமராஜர் சொன்னது, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அதே தான் அவர் சொன்னாரு, கழகங்கள் வேண்டாம், புதிய கூட்டணி. அப்ப தனி கூட்டணி தானே அது. பிஜேபி கூட்டணியில அன்றைய NDA கூட்டணியில ஓபிஎஸ் இருந்தாரு, டிடிவி இருந்தாரு, அன்புமணி பாமக, ஒன்றுபட்ட பாமக இருந்துச்சு. இதை வச்சு வந்து 18% எடுத்தாங்க. அந்த 18% இப்ப அப்படியே வராது. ஏன்னா இப்ப நிலைப்பாடு மாற்றம், அண்ணாமலை ஒதுங்கி இருக்காரு, அண்ணாமலையே மாற்று கருத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னா அது குறையும்.
அதிமுக பிஜேபி வேண்டாம் அப்படின்னு அவங்க 20% ஓட்டு எடுத்தாங்க. இப்ப அந்த நிலைப்பாட்டிலே அவங்களுக்கு மாற்றம் இருக்கு.
ஆமா.
அப்ப அவங்களுக்கும் அந்த 20% குறையத்தான் செய்யும். எனவே 20 + 18 38 வரும்னு அது நான் அப்படி நினைக்கவே இல்லை, கண்டிப்பா நினைக்கல.
இன்னும் சொல்லப்போனா அந்த NDAல உள்ள பார்ட்னர்ஸும் வந்து இப்போ எல்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப மெயின் ஃபேக்டர் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி
அதுவும் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கு சார்.
ரொம்ப மெயின் ஃபேக்டர்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். திரு விஜய் அவர்களுடைய இந்த ஃபேக்டர் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராக அவர் ஒரு டர்னிங் பாயிண்டா இருப்பார் இந்த தேர்தல்ல அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குங்கிற ஒரு விஷயம். இந்த தேர்தல்ல அவருக்கு 234 சீட்ஸ் கேண்டிடேட் போடுறதுக்கு அவருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கா? அப்படி அவர் போட்டு நின்னார்னா என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? அதே போல அவர் அதிமுகவுடன் கூட்டணிக்கு அழைப்பதற்கு பாஜகவும் அதிமுகவும் ஒரு பக்கம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி ஒருவேளை அவர் கூட்டணிக்கு சென்றால் என்ன மாதிரி சீன் மாறும்? கருத்து.
அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விஜய் போகவே மாட்டாருங்க. அதுல எனக்கு வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. 234 தொகுதியிலையும் கேண்டிடேட்லாம் போடலாம். நானே போட்டிருக்கேங்க. தராசு மக்கள் மன்றம் சார்பாக 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருக்கேன். 40, அதாவது நம்ம இளைஞர்களுக்கு தேர்தல் நடைமுறைனா என்னன்னு சொல்லணுங்கிறதுக்கு ஒரு ஜனநாயக பரிசோதனை. எத்தனை வருஷம் முந்தி? 40 வருஷத்துக்கு முந்தி. 234, ஆல் 234, 500 ரூபா தான் டெபாசிட். பட்டியலினத்தை போட்டால் 209 தான் டெபாசிட். அதனால அவங்களே போட்டுருவோம் நாங்க. ஆனா 234 தொகுதியில் நிற்போம். தராசு சிம்பிள்லயே. அப்ப தராசு சிம்பிள் ஃப்ரீ சிம்பிளா இருந்துச்சுங்க. எல்லாத்துக்கும் வந்து கடிதங்கள்லாம் கொடுத்து கொடுத்து 234 ஒரே சிம்பிள் வாங்கிட்டோம். எந்த விதமான பின்புலமும் இல்லாம ஒரு பத்திரிகை 234 நிறுத்துச்சுங்க. அப் டு 4% எங்களுக்கு வாக்கு கிடைச்சது. சில தொகுதியில 2%, மொத்தத்துல பாத்தீங்கன்னா 4%. எவ்வளவு பெரிய வாக்கு வங்கி!
அப்பா! 4%.
அதனால எந்த பயனும் விளையாது, யாரையும் தோக்கடிக்கலாம் முடியாது.
ம்.
அதை நம்ம வந்து நம்ம கருத்துக்களை சொல்லிட்டே போகலாம். ஒண்ணு, தேர்தல் நடைமுறை சம்பந்தமான அதிகாரிகள் கூட்டத்துல போய் கண்ணாபின்னான்னு கேள்வி கேட்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ். பயப்படுவாங்க அதிகாரிகள். ஏன்னா எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிக்காரன் கேள்வி கேட்க மாட்டான். நாளைக்கு அந்த அதிகாரிகிட்ட போய் வேலை வாங்க வேண்டியது வரும். நம்ம வந்து ஃப்ரீலான்சர், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். அதனால கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேள்விகளையும் இங்க இருந்து செட் பண்ணி கொடுத்து அனுப்பிடுவோம். இந்த இந்த தொகுதியில இந்தந்த கேள்வியை கேளு அப்படின்னு. இப்படியான எக்ஸ்பெரிமெண்ட் எடுக்கலாம். விஜயும் எடுக்கலாம். 234 தொகுதியிலையும் எடுக்கலாம். நாங்க 4% வாங்கினா அவர் 15% வாங்கலாம், இல்லைன்னா 10% வாங்கலாம். ஆனா வெற்றி பெற முடியாது. கூட்டணி அமைக்கணும். கூட்டணி அமைத்தாலும் 35% மினிமம் வேணும். நான் சொன்ன பழைய கணக்கு தான். 35 ஓட்டு கையில இல்லாம 100 ஓட்டு உள்ள தொகுதியில நீங்க ஜெயிக்கிறத பத்தி கனவு கூட காண முடியாது. 35 ஓட்டு அவர்கிட்ட இல்ல.
35 ஓட்டு வரக்கூடிய ஒரு கூட்டணியை அமைக்க முடியுமானா அதுவும் முடியாது. ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போனா தான் அவர் அந்த 35 ஓட்டு வாங்க முடியும். அங்க போனா அவருக்கு வந்து எது இடிக்கும் அப்படின்னா, ஆளுங்கட்சியை எதிர்க்காம ஒரு புதிய கட்சி வந்து அது மேல வர முடியாது. திமுகவையும் எதிர்க்கணும், பிஜேபியும் எதிர்க்கணும். அதிமுக கூட்டணியில பிஜேபி இல்லை அப்படின்னா விஜய் வந்து அதை நினைப்பாரு. ஆனா அது அப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப விஜய் வந்து ஒரு தனி அணி ஃபார்ம் பண்ணணும். அவர் வைக்கிற நிபந்தனை அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு, அது அந்த நிபந்தனை ஏற்று டிடிவியே ஏத்துக்கிறேன்னு தான் சொல்றாரு. ஸோ இந்த அணி அதுல போய் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு தெரிகிறது. கடைசி நேரத்துல விஜய் என்ன முடிவு எடுக்க போறாரு, நம்ம பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவாரா? விஜயகாந்த் அப்படிதான் முடிவு பண்ணார் 2006ல, அது நமக்கு தெரியல. ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு 2026 தேர்தல் ரொம்ப முன்பே சூடு பிடித்து விட்டது. என்ன காரணம் அப்படின்னா, இது அனைத்து தேர்தல்களின் தாய்,
இல்ல என்ன மீன் பண்ணி சொல்றீங்க சார்? அனைத்து தேர்தலுக்கும் தாய் என்று?
மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸுங்க. அது வந்து ஒரு ஆங்கில சொல்லாடல். ஒரு தேர்தலுங்கிறது பல வகைகள்ல எக்ஸ்பெரிமெண்டலா அமையும் போது that is called mother of all elections, அனைத்து தேர்தல்களின் தாய்.
ஓகே. ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய டீட்டெயில்டு அனாலிசிஸ வந்து பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.